Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். இது எல்லாத்தையுமே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கட்டப்பை குச்சி தான் எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு மெட்டல் bangles பார்த்து எடுத்துக்கோங்க. அதை எஸ் ஹூக் மாதிரி நல்லா வளைச்சி எடுத்துக்கோங்க. பாட்டம் சைடில் இருக்கிற அந்த எஸ் ஹூக்கை இந்த மாதிரி சென்டரில் வச்சு நல்லா டைட்டாக வந்து இந்த மாதிரி நல்லா வளைச்சி விட்டுக்கோங்க. நம்ம வளைக்கிறப்போ அது நல்லா வந்து ஃபிட்டிங்காக இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வந்து வளைச்சி விட்டுக்கோங்க. சென்டரில் நீங்கள் வளைக்கும் போது இந்த சைடும் அந்த சைடும் அந்த bangles வந்து மூவ் ஆகாத மாதிரி நல்லா வந்து சென்டரில் நல்லா கிரிப்பாக இருக்கிற மாதிரி நல்லா வளைச்சி விட்டுக்கோங்க. இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஷர்ட், டிஷர்ட்ஸ் இதெல்லாம் வந்து காய வைக்கிறதுக்கு ஒரு ஹேங்கர் மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட வந்து ஹேங்கர் இல்லை, இல்லைன்னா ஹேங்கர் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கட்டப்பை குச்சியும் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு மெட்டல் பேங்கிள் இருந்தாலே போதுங்க. நம்ம ஹேங்கர் மாதிரி நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யறதுனால கொடியில் பார்த்தீங்கன்னா நம்ம காய வைக்கும் போது இடமும் ரொம்ப கம்மியாக தான் நமக்கு தேவைப்படும். எவ்வளோ துணி வேணும்னாலும் இந்த மாதிரி நம்ம ஹேங் பண்ணி காய வச்சுக்கலாம். பீரோவில் கூட நீங்கள் துணியெல்லாம் அடுக்கும் போது இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸில் தான் நமக்கு கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த பாக்ஸ் எல்லாமே நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுற கிளாத்ஸ் எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் கிளாத்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அங்கே இங்கேன்னு போட்டு வைக்காம ஒரே இடத்துல ஆர்கனைஸ் பண்ண மாதிரி இருக்கும். நமக்கு தேவைப்படுற போது நம்ம ஈஸியாக எடுக்கிற மாதிரியும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பாக்ஸில் தான் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த பாக்ஸை வந்து தூக்கி போட்டுறாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாக்ஸ்க்குள்ளே கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கிற மாதிரி ஒரு கவரை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஆசீர்வாத் கோதுமை மாவு யூஸ் பண்ண அந்த கவரை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் பொட்டேட்டோஸ்லாம் போட்டு நான் ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். ஸோ நம்ம எந்த வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால நம்ம காத்தார வைக்கிற மாதிரி இருக்கும். மழைக்காலமாக இருக்கிறதுனால நம்ம ரொம்ப போட்டு க்ளோஸ்டாக வைக்காமல் இந்த மாதிரி ஓப்பனில் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து காய்கறிகள் வந்து கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சு ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு பாக்ஸ் இருந்துச்சு, அதிலும் இதே மாதிரி போட்டுட்டு நான் வந்து ஆனியன் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட பேஸ்கெட்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தூக்கி போடக்கூடிய பாக்ஸில் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கவுண்டர் டாப்பில் நம்ம ஓரமாக வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா காத்தார வச்ச மாதிரி இருக்கும். ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே வந்து இந்த பாக்ஸ்குள்ளே போடுறதுக்கு உங்ககிட்ட வந்து கவர் இல்லை அப்படின்னா அரிசி பை இல்லைனா ஏதாவது கிளாத்ஸ் இருந்தால் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அகெயின் ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி பாக்ஸ் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ பாட்டம் சைடில் பார்த்தீங்கன்னா செலஃபன் டேப் வந்து ஆல்ரெடி நல்லா ஸ்டிக் பண்ணி தான் இருக்குது. சப்போஸ் உங்ககிட்ட வந்து ஓப்பனில் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஃபுல்லாக வந்து செலஃபன் டேப் போட்டு நல்லா வந்து அந்த ஓப்பன் ஆகாத அளவுக்கு நல்லா ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி செலஃபன் டேப் போட்டு நல்லா ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். சில பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்கான பாக்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி ஆன்லைனில் வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம வாங்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸில் தான் நமக்கு டெலிவர் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பாக்ஸ்லாம் தூக்கி போட்டுறாமல் எடுத்து வச்சுக்கோங்க. வாஷிங் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அதில் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். மோஸ்ட்லி இந்த மாதிரி வாஷிங் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே கிச்சனில் சிங்க்குக்கு கீழே தான் நம்ம வைப்போம். ஸோ அப்படியே போட்டு வைக்காமல் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், தேட வேண்டிய அவசியமும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். எப்பயுமே நம்ம காரக்குழம்புலாம் வைக்கிறோம், புளிக்குழம்புலாம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி ரெண்டு மூணு காய்கறிகள் சேர்த்து நம்ம குழம்பு வைக்கிறப்போ குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி காய்கறிகளை வந்து நம்ம மசாலாவோட சேர்த்து வதக்காமல் ஃபஸ்ட்டே வந்து எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு காய்கறிகளை தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுலேயும் முக்கியமாக நீங்கள் வெண்டைக்காய் யூஸ் பண்ணி நீங்கள் காரக்குழம்பு, புளிக்குழம்புலாம் செய்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கும் இல்லையா? ஸோ அது போகிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிறதுனால அந்த பிசுபிசுப்பு தன்மை சுத்தமாக நமக்கு போயிடும். ஸோ எப்பயுமே காரம் குழம்பு வைக்கிறப்போ ரெண்டு மூணு காய்கறிகள் வந்து சேர்த்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் வைக்கிற குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி எந்த வகையான காய்கறிகள் போட்டு நீங்கள் வச்சாலுமே இந்த மாதிரி வதக்கி நாங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ வெண்டைக்காயில் இருக்கிற அந்த வழுவழுப்பு தன்மை சுத்தமாக போயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே மண்சட்டி கடாயில் கூட கொஞ்சமாக ஆயில் சேர்த்து கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம் இதெல்லாமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச வத்தல் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான மசாலா எல்லாமே அரைச்சி வச்சிருக்கேன். எப்பயுமே காரக்குழம்பு, புளிக்குழம்புக்கு வெங்காயம், தக்காளி நம்ம நறுக்கிட்டு சேர்த்து செய்கிறத விட இந்த மாதிரி அரைச்சிட்டு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள் இது எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி வச்சிருக்கேன். அது இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி செய்யறதுனால குழம்பு நல்லா திக்காக இருக்கும். எப்பயுமே மசாலாவை எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா நல்ல ஒரு தனி டேஸ்ட்டு கிடைக்கும். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு புளிக்கரைசலும் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சிருக்கிற காய்கறிகளை இது கூட சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு மட்டும் லிட் க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுடலாம். எந்த குழம்பு செஞ்சாலும் நல்ல மணமாகவும் நிறமாகவும் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து சேர்த்துட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி லைட்டாக வந்து ஹீட் ஆகி உள்ளே குட்டி குட்டியாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ அந்த டைமில் எக்கை வந்து வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். எப்பயுமே எக்கை வந்து நம்ம பாயில் பண்ணும்போது பச்சை தண்ணியில் அப்படியே சேர்த்துட்டு உடனே ஸ்டவ் ஆன் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து லைட்டாக ஹீட் ஆகிட்டு குட்டி குட்டியாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ அந்த டைமில் எக்கை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. எக்கில் நிறைய வந்து பாக்டீரியாஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம சேர்க்கணும். சில பேர் அப்படியே சேர்த்துருவாங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துட்டு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயத்தில் வந்து எக்கை வந்து நம்ம பாயில் பண்ணிட்டு நம்ம உரிச்சு எடுக்கிறப்போ அந்த முட்டையோட வெள்ளைக்கரு பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டோட சேர்ந்து வரும். அந்த மாதிரி வராமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எக்கை உள்ளே சேர்த்துட்டு பாயில் பண்ணோம் அப்படின்னா எக்கை உரிச்சு எடுக்கிறப்போ அந்த ஓட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அந்த வெள்ளைக்கரு நல்லா முழுசாக அப்படியே வரும் பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு பாலிதீன் கவர் தான் எடுத்திருக்கேன். நல்லா திக்காக இருக்கிற மாதிரி ஒரு பாலிதீன் கவராக பார்த்து எடுத்துக்கோங்க. காய் சீவுற அந்த கிரேட்டர் இருக்கு இல்லையா, ஸோ அதை எடுத்துக்கோங்க. அதில் இந்த பாலிதீன் கவரை நான் வைக்கிற மாதிரியே வச்சு நல்லா வந்து கவர் பண்ணிக்கோங்க. இப்போ டைட்டாக வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டை வந்து உரிச்சு வச்சுருக்கேன். இப்போது இந்த பாலிதீன் கவரை நல்லா வந்து கவர் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நமக்கு இஞ்சி பூண்டை வந்து நம்ம சாதாரணமாக திருவுறதுல வச்சு நம்ம திருவும் போது திருவுனா மாதிரி தான் நமக்கு கிடைக்கும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு நல்ல பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். சம்டைம்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து மிக்ஸி ஏதாவது ப்ராப்ளம் ரிப்பேர் ஆயிடுச்சு, இல்லைனா வந்து கரண்ட்டு கட் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ அந்த மாதிரி டைமில் நமக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கரெக்டாக காய் சீவுற அந்த இடத்துல வச்சு நம்ம நல்லா சீவி விடும் போது நல்ல பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சியில் வந்து நம்ம அரைச்சி எடுக்கிறப்போ எந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்குமோ அதே மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். ஒரு சில ரெசிபிக்கு தட்டி போட்டால் நல்லாயிருக்கும், சீவி போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு சில ரெசிபிக்கு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். முக்கியமாக பிரியாணிலாம் நம்ம செய்யும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் காலி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி டைமில் இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி செய்கிற வேலையை ஒரு பாலிதீன் கவர் செஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு குட்டி ட்ரிக்ஸ் தான். ஆனால் ஹரிபரியான டைமில் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும் போது இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிரெட் டோஸ்ட் பண்ணும்போது பட்டர் அப்ளை பண்ணிட்டு தான் நம்ம டோஸ்ட் பண்ணுவோம். அதுக்கு கூட நமக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே பிரெட் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. போட்டுட்டு எல்லா பக்கமும் ஜஸ்ட் வந்து ரொட்டேட் பண்ணாலே போதும். எல்லா சைடுமே அந்த பட்டர் வந்து ஸ்ப்ரெட் ஆகி ஈவனாக வந்து நமக்கு நல்லா டோஸ்ட் ஆகி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த குட்டி டிப்ஸ் தான், ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து பட்டர் எடுத்ததுமே நம்மளால் உடனே யூஸ் பண்ண முடியாது. ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் ஆவது வெளியில் வச்சு லைட்டாக அது கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளால் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ கட்டியாக இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல. ஸோ அந்த மாதிரி டைமில் நமக்கு இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வச்சுட்டு ரொட்டேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மெல்ட் ஆகி எல்லா சைடுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு ஈவனாக டோஸ்ட் ஆகி கிடைக்கும். ஸோ இந்த குட்டி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தாட்ஸ் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.